ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சண்டே சண்டேனா non veg, chicken, mutton, fish இது மாதிரி எதையாவது எடுத்து சாப்பிட்றது இப்போலாம் ரெகுலராக ஆகிடுச்சு. இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க யாராக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு நான்வெஜ் எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. நான் என்னோடய சின்ன வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நான்வெஜ்லான்றதுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது தான். ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சண்டேனா இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு, இன்றைக்கி சிக்கனு இல்லை மட்டனு இல்லை அது மீன் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடுறாங்க. ஸோ அப்படி எதுவும் செய்யலைன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. ஸோ ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோட நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டிலே பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மீனோ இறால் அந்த மாதிரிலாம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி இந்த சண்டே செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். சரியா நம்மளே நல்லா சுவையாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு நம்மளே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இதை அவங்கக்கிட்ட செய்ய சொன்னால் செஞ்சுட்டு அன்றைக்கி பூரா பெரிய இன்றைக்கி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்ல வீட்டில் ஒய்ஃபு. ஸோ அதனால் நம்மளே பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இறாலை வந்து தொக்கு மாதிரி வச்சுட்டு மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சு குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு அமாவாசை வரன்றதுனால அந்த மாதிரி ஒரு இது பண்ணியாச்சு. ஸோ எறா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. எறாவை கொஞ்சம் போட்டு தொக்கு மாதிரி அதுக்கு தேவையான வீட்டில் இருக்க மசாலாவே போட்டு நம்ம பண்ணுவோம். இதில் என்னென்னா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வந்து நம்ம இது ஆகும்போதே வந்து இறாலை போட்டு கொஞ்சம் இது பண்ணிவிடுவோம். அதுலேயே அந்த பாயில் பண்ணி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இது எஃபெக்ட் அதை ஏற்றிடுவோம். அப்புறமா மசாலா போட்டு வெங்காயம் தக்காளிலாம் தக்காளி லாஸ்ட்டில் போடுவோம். தக்காளிலாம் போட்டு தக்காளி போனால் எங்கள் பசங்க வந்து ஆளுக்கு ஒரு கையை ஒரு தக்காளி போட்டாங்க. ஸோ இதை வந்து நல்லா அப்படியே அருமையாக நம்ம வந்து சூப்பராக செஞ்சாச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓடு வந்து நம்ம கேஷ்யூ நட் அரைச்சி போட்டோம், முந்திரியை கொஞ்சம் அரைச்சி போட்டோம், கொஞ்சம் டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே இதே சேம் டைமில் ஃபிஷ்ஷை போட்டோம், ஃபிஷ்ஷு ஃப்ரையை ஸ்டார்ட் பண்ணோம், ரைஸு. ஸோ அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் சமையலே முடிச்சாச்சு. இதே வந்து எங்கள் பொண்டாட்டிட்டு சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சமைச்சிட்டு ரெண்டு ரெண்டு மூணு மணிக்கு தான் சாப்பாடே வரும். ஸோ அதனால் டப்பு டப்பு நம்மளே இறங்கணும், கட கடகன்னு ரெண்டு ஸ்டவ்வை யூஸ் பண்ணி டப்புன்னு வேலையை முடிச்சிட்டோம். அது சில பேர் வீட்டில் அந்த பிளானிங்கே இல்லாமல் சமைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு மா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சுட்ருப்பாங்க. ஒரு ரெண்டு ஸ்டவ்வில் இருக்கே அது ரெண்டு பண்ணுவோம் அப்படி இல்லாமல். ஸோ அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி டப்புன்னு இறங்கியாச்சு களத்தில். ஒரே டைமில் ஃபிஷ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சு அந்த பெரிய வானலை வச்சு தட்டில் நான் அந்த வானலை வச்சு அடுக்கி ஃபுல்லாக லைட்டாக எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நிறையா ஊற்ற, சும்மா லைட்டாக எண்ணெயை ஊற்றி நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணலாம். சில பேர் எண்ணெயில் போட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க, அது ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு ஏன்னா கல்லை லைட்டாக ஸ்லோவாக வச்சுட்டு ஸ்டீமாக நீங்கள் மாட்டுன்னு போட்டிங்கன்னா அழகாக உடையாமல் எப்படி அருமையாக இருக்கும், சூப்பராக வந்துடும், எண்ணெயே இல்லாமல் இருக்கும். ஸோ எல்லாம் சாப்பிட்டா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாரி ட்ரை பண்ண எண்ணெயை குறைச்சிடுங்க. எண்ணெயை குறைச்சி சமைச்சிங்கன்னா நல்லது. அபோவ் தேர்ட்டி ஃபைவ் நீங்கள் சுத்தமாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.